இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அட்டகாசமான ஒரு கதையை பார்க்க போறோம். இந்த கதையை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கதையை கடைசி வரைக்கும் கேளுங்க. சரி, கதைக்குள்ள போலாமா? ஓங்கி உயர்ந்து கம்பீரமாய் நின்று கொண்டிருந்த அந்த ஐந்து மாடி கட்டிடத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருந்தான் கதிர்வேல். கதிர் எக்ஸ்போர்ட்ஸ் என்று தங்க நிறத்தில் மின்னிக் கொண்டிருந்த அந்த பலகை அவனின் கடந்த கால உழைப்புக்கு கிடைத்த பெருமையை பறைசாற்றி கொண்டிருந்தது. அவனின் பள்ளி காலத்திலும் கல்லூரி காலத்திலும் ஒரே ஒரு படுக்கை அறை கொண்ட வீட்டில் அவனின் ஆறு குடும்ப உறுப்பினர்களும் முடங்கி கிடந்தது ஞாபகம் வந்தது. ஏழ்மையும் வசதி குறைவும் எவ்வளவு கொடுமையானவை என்பதை வசதி வந்த பிறகுதான் அவனால் முழுமையாக உணர முடிந்தது. அவர் ஒரு பார்வை பார்த்ததும் அவரது கார் டிரைவர் அவர் நின்ற இடத்திலேயே அந்த காரை ஓட்டி கொண்டு வந்தார். கல்லூரி காலங்களில் உட்கார இடம் பிடிக்க பேருந்தின் பின்னால் ஓடியவனுக்கு ஒரு கோடி மதிப்புள்ள காரா என்று நினைத்து புன்முறுவலுடன் தன்னைத்தானே கிண்டல் செய்து கொண்டான் கதிர்வேல். அன்று காலையில் கதிர்வேலின் போனுக்கு ஒரு கால் வந்தது. ஹலோ கதிர்வேல், எப்படி இருக்க? காலையில ரெண்டு தடவை கூப்பிட்ட, நீ போனை எடுக்கவே இல்லை, ரொம்ப பிஸியோ? அவனை பேச விடாமல் முந்தி கொண்டது எதிர்முனை குரல். குரலில் இருந்த உரிமை கதிர்வேலுக்கு குழப்பத்தை கொடுத்தது. இவ்வளவு உரிமையுடன் பேசும் அந்த நபர் யாராக இருக்கும் என்று யோசித்து கொண்டே நீங்க என்று கேட்டார் கதிர்வேல். குரலை வைத்து கூட கண்டுபிடிக்க முடியலையா? ட்ரை பண்ணி பாரேன் என்ற குரலில் சிறுபிள்ளைத்தனம் இருந்தது. தெரியலங்க, சாரி என்றார் கதிர்வேல். சரி சரி, நானே சொல்லிடுறேன். ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னால நீ பியூசி மேக்ஸ் படிக்கும்போது உன்னோட வகுப்புல நானும் படித்தேன். என் பேர் சுப்பிரமணியன். நீங்க எல்லாம் என்னை முக்கா பேன் சுப்பிரமணியம்னு தான் கூப்பிடுவீங்க. இப்பவாவது ஞாபகம் வருதா என்று கேட்டார். கதிர்வேலுக்கு இப்போது சுப்பிரமணியத்தை நன்றாக ஞாபகம் வந்துவிட்டது. எப்போதும் சுப்பிரமணியம் அணிந்து வரும் பேண்ட் முழுக்காலையும் மறைக்காமல் கணுக்காலுக்கு மேலேயே இருக்கும். அதனால்தான் அவனுக்கு அந்த செல்ல பெயர். முதல் பெஞ்சில் உட்கார்ந்து நன்கு படித்து எப்போதும் முதல் மார்க் வாங்குபவன் தான் இந்த சுப்பிரமணியம். அடடே, சுப்பிரமணியமா? உன்னை மாத்திரமில்ல, நம்மோட படித்த அந்த இருபது பேரின் முகமும் இன்று வரை எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. ஆனால் அந்த இருபது பேரில் ஒருவரை கூட இந்த நாற்பது வருடத்தில் நான் சந்திக்கவே இல்லை என்பதுதான் விசித்திரம். சரி சுப்பிரமணியோ, நான் ராத்திரிக்கு உனக்கு ஃபோன் பண்ணட்டுமா? இப்போ ரொம்ப பிஸியா இருக்கேன் என்று கூறி இணைப்பை துண்டித்தார் கதிர்வேல். இரவில் கதிர்வேல் காரில் வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கும் போது அவரின் பியூசி வாழ்க்கை ஞாபகம் வந்தது. பியூசியில் இருபது பேர் ஒரே வகுப்பில் படித்திருந்தாலும் கதிர்வேல் அதிகம் நெருக்கம் கொண்டிருந்தது சுப்பிரமணியம், பழனி மற்றும் இளங்கோவிடம் மாத்திரம்தான். மதிய உணவை இந்த நான்கு பேரும் வகுப்பறையில் ஒன்றாக உட்கார்ந்தே அருந்துவார்கள். நேரமின்மை காரணமாக கதிர்வேலின் தாயார் எப்போதும் தயிர் சாதமே மதிய உணவாக கொடுத்து அனுப்புவார். அதை மதியம் திறக்கும்போது தாங்க முடியாத அளவிற்கு புளித்திருக்கும். சில நாள் புளிப்பு தாங்காமல் கதிர்வேல் அதை கீழே கொட்டிவிட்டு பட்டினி கிடப்பதை பார்க்க மற்ற நண்பர்களுக்கு கஷ்டமாக இருக்கும். விவசாய வேலையில் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் அம்மாவிடம் இதை சொல்லி அவருக்கு மேலும் தொந்தரவு கொடுக்க கதிர்வேலுக்கு விருப்பமில்லாததால் புளிப்பு தயிர் சாதம் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வழியாக மற்ற மூன்று நண்பர்களின் ஏற்பாட்டில் கதிர்வேலின் தயிர் சாதத்தை நான்கு பேரும் பங்கு போட்டு கொண்டும் மற்ற மூன்று பேரின் உணவை கதிர்வேலுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று ஏற்பாடானது. அடுத்த நாள் அலுவலகத்திற்கு காரில் சென்று கொண்டிருக்கும் போது சுப்பிரமணியத்தை போனில் அழைத்தார் கதிர்வேல். நாம நாலு பேரும் வர்ற ஞாயிற்றுக்கிழமை எங்கேயாவது மீட் பண்ண ஏற்பாடு செய்றியா என்றார். நாலு பேர் இல்ல கதிர், மூணு பேர் தான். இளங்கோ இறந்து பல வருஷம் ஆச்சு. என்ன சொல்ற, இளங்கோ இறந்துட்டானா, எப்படி என்று அதிர்ச்சியுடன் கேட்டார் கதிர்வேல். ஆமாம், இளங்கோ சிறு வயதிலேயே இறந்து விட்டான் என்று நண்பர் சொன்னார். இளங்கோவின் சிரித்த முகம் கதிர்வேலின் கண்முன்னே தோன்றி மறைந்தது. எவ்வளவு இனிமையானவன், எப்பொழுதும் எதையும் சுலபமாக ஏற்றுக்கொண்டு உற்சாகம் குறையாமல் இருக்கும் அவனுக்கு முடிவு இப்படியா வர வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்தார். சரி, நான், நீ, பழனி மூன்று பேரும் வரும் ஞாயிற்றுக்கிழமை சந்திக்கலாம். பழனியிடம் பேசிவிட்டு சொல், இடமும் நேரமும் பிறகு தீர்மானிக்கலாம் என்று கனத்த மனதுடன் பேச்சை முடித்தார் கதிர்வேல். ஞாயிறு அன்று காரில் சென்று கொண்டிருக்கும் போதே சுப்பிரமணியம் கூப்பிட்டான். நான் பஸ் ஸ்டாண்ட் உள்ள நிக்கிறேன், நீ எந்த பஸ்ல வர்ற என்று கேட்டான். அவன் இன்னும் கல்லூரி கதிர்வேலுவையே நினைத்து கொண்டிருக்கிறான் என்பது அவன் பேச்சிலிருந்து தெரிந்தது. சஸ்பென்ஸை உடைக்க விரும்பாத கதிர்வேல் சிறிய புன்முறுவலுடன், நீ பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியே இருக்கும் ஹோட்டல் முன்னால நில்லு, இன்னும் பத்து நிமிஷத்துல வர்றேன் என்றார். விலை உயர்ந்த காரில் வந்து இறங்கும் கதிர்வேலுவை பார்க்காமல் கண்களால் அவரை வேறெங்கோ தேடிக்கொண்டிருந்தார் சுப்பிரமணியம். அவர்தான் சுப்பிரமணியம் என்பதை அவர் அணிந்திருந்த முக்கால் பேண்ட் காட்டி கொடுத்து விட்டது. தொடர்ந்து நாற்பது வருடங்களாக அவருக்கு யார் இது போன்ற குட்டை பேண்ட் தைத்து கொடுக்கிறார்கள் என்று வியந்து நின்றார் கதிர்வேல். மெலிந்திருந்த சுப்பிரமணியத்தின் உருவத்தில் அதிக மாற்றங்கள் இல்லை என்றாலும் தலை முழுவதும் நரைத்திருந்தது. அருகில் சென்று சுப்பிரமணியம் என்று அழைத்தவுடன் திடுக்கிட்டு திரும்பி பார்த்த சுப்பிரமணியத்திற்கு தன் முன் நிற்பவர் தான் நாற்பது வருடங்களுக்கு முன் பார்த்த கதிர்வேல் என்பதை நம்பவே முடியவில்லை. கதிர்வேல் அணிந்திருந்த விலை உயர்ந்த ஆடை, அணிந்திருந்த கூலர், காலில் போட்டிருந்த விலை உயர்ந்த ஷூ மற்றும் நின்றிருந்த விலை உயர்ந்த காரும் அவரை எதிர்பாராத அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. மேலும் அவருக்கு அதிர்ச்சியை கொடுக்க விரும்பாமல், என்ன என்னை தெரியவில்லையா, அவ்வளவு மாறிவிட்டேனா நான் என்று சகஜமாக பேசினார் கதிர்வேல். ஆமாம், ரொம்ப மாறிட்டீங்க என்றார். அதுவரை ஒருமையில் பேசியவர் பன்மைக்கு திடீரென்று மாறியதையும் கவனித்தார் கதிர்வேல். சரிவா, பேசிக்கிட்டே போகலாம். பழனி வீட்டுக்கு எப்படி போகணுன்றத டிரைவர் கிட்ட சொல்லிட்டு வந்து உட்கார் என்றவாறு கார் கதவை திறந்துவிட்ட டிரைவரிடம் ஜாடை காட்டினார். பின் சீட்டில் ஒடுங்கியவாறே சீட்டின் நுனியில் உட்கார்ந்திருந்த சுப்பிரமணியம் மெதுவாக கேட்டார், நீங்க பிசினஸ் பண்றீங்களா என்று கேட்டார். ஆமாம், டெக்ஸ்டைல்ஸ், எக்ஸ்போர்ட்ஸ் போன்ற தொழிலை செய்கிறேன். காலேஜில் டிகிரி முடித்தவுடன் மாமாவுடன் சேர்ந்து இந்த தொழிலில் இறங்கிவிட்டேன். சரி, உன்னை பத்தி சொல்லு என்றார். நானும் டிகிரி முடித்துவிட்டு அரசு வேலைக்கு பரீட்சைக்கு தயார் செய்து கொண்டிருக்கும் போது அப்பா இறந்து விட்டார். என்னோட இரண்டு தங்கைகளுக்கும் கல்யாணம் செய்து கொடுக்கும் பொறுப்பும் என் தலையில் விழுந்து விட்டது. பக்கத்தில் உள்ள ரைஸ் மில்லில் கணக்கு எழுதும் வேலைக்கு சேர்ந்தவன் இன்றைக்கு வரைக்கும் அங்குதான் வேலை செய்கிறார். எனக்கு ரெண்டு பசங்க, ரெண்டு பேரும் படிக்கிறாங்க என்றார் சுரத்தில்லாமல். அவர் இன்னும் முக்கால் பேண்டோடு இருப்பதன் காரணம் கதிர்வேலுக்கு அப்போதுதான் புரிந்தது. தான் பாஸ் மார்க் எடுக்கவே மிகவும் கஷ்டப்பட்ட போது அலட்சியமாக கணிதத்தில் நூறு மார்க் சுப்பிரமணியம் எடுத்தது ரைஸ் மில்லில் கணக்கு எழுதத்தானா என்று மனதுக்குள் நினைத்து கொண்டார் கதிர்வேல். சரி, பழனி என்ன செய்கிறான் என்றார் கதிர்வேல் ஆர்வத்துடன். பழனியின் மேல் கதிர்வேலுவுக்கு எப்பொழுதும் ஒரு சிறிய பொறாமை உண்டு. படிக்கும் காலத்திலேயே பழனி தோட்டத்தில் கடுமையான வேலைகளை செய்யும் உழைப்பாளி என்பது அவனின் சொரசொரப்பான உள்ளங்கைகளை பார்த்தாலே தெரியும். அது மட்டுமல்லாது எதையும் மனதில் வைக்காமல் வெளிப்படையாக பேசும் யதார்த்தவாதி பழனி. அவன் நிலைமை என்னை விட மோசம். அவனுக்கு சொந்தமான இரண்டு ஏக்கரில் பற்றாக்குறையோடு விவசாயம் செய்து கொண்டிருக்கிறான். போதாக்குறைக்கு மூன்று பெண்கள் வேறு. எப்படியோ மூன்று பேருக்கும் கல்யாணம் செய்து முடித்து விட்டான். நேரில் தான் பார்க்க போறோமே, நீங்களே பாருங்க என்றார் சுப்பிரமணியம். கதிரு, நீ எப்படி மாறிட்ட என்று கூவிக்கொண்டே வந்தான் பழனி. வயதை தவிர பெரிய மாற்றம் ஒன்றும் காணப்படவில்லை அவன் தோற்றத்தில். பழனி, ட்ரெஸ் மாற்றி கொண்டு வா, போகும் வழியில் எல்லாம் விபரமாக பேசிக்கொள்ளலாம். இன்னைக்கு லஞ்ச் என்னோட ட்ரீட் என்றார் கதிர்வேல். சிறிது நேரத்தில் மடித்து கட்டிய வெள்ளை வேட்டியும் வெள்ளை சட்டையும் அணிந்து வந்தார் பழனி. அந்த பெருநகரில் பிரசித்தி பெற்ற ஸ்டார் ஹோட்டலின் ஏழாவது மாடியில் உட்கார்ந்திருந்தனர் மூன்று நண்பர்களும். இந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு உள்ளே இதுவரை நான் வந்ததே இல்லை. இங்கு சாப்பாடு என்ன இவ்வளோ ரேட் இருக்கு? நீ பெரிய பிசினஸ் பண்றியா கதிரு என்றார் பழனி வெள்ளந்தையாக. கதிர்வேல் சிரித்தார். டேபிளில் அழகாக வைக்கப்பட்டிருந்த பேர் தெரியாத நான்வெஜ் ஐட்டங்களையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தனர் இரு நண்பர்களும். இப்படியும் கூட ஒரு சொர்க்க பூமி நம் நாட்டில் இருக்கிறது என்பதை அன்றுதான் தெரிந்து கொண்டனர். கூச்சப்படாம சாப்பிடுங்க, எது வேணும்னாலும் கேளுங்க என்று கதிர்வேல் சொன்னவுடன் குழப்பம் நீங்கி நண்பர்கள் இருவரும் சாப்பிடத் தொடங்கினர். இப்போது கதிர்வேலின் வீடு. உங்களோட பழைய உறவுகளை பக்கத்தில் நெருங்கவே விட மாட்டீங்க. இப்போ பாதி சண்டேவை உங்க பழைய நண்பர்கள் கூட கழிச்சிருக்கீங்க, அதிசயமா இருக்கே என்றாள் கதிர்வேலின் மனைவி நளினி. பல கோடிகளுக்கு அதிபதியான கிரானைட் தொழிலதிபரின் ஒரே மகள். அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கின்றது. ஒன்று, கல்லூரியில் என்னை விட அதிக மார்க் வாங்கிய என் பழைய நண்பர்கள் வாழ்க்கையில் என்னை விட உயர்ந்த நிலையில் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டுமென்று. இரண்டாவது, கல்லூரி நாட்களில் புளித்த என் தயிர் சாதத்திற்கு மாற்று சோறு கொடுத்து என்னை வெண்சோற்று கடனாளியாக்கிய அவர்களின் சோற்றுக்கடனை பதிலுக்கு அடைக்க நாற்பது வருடங்களுக்கு பின் கிடைத்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ள என்றார் கதிர்வேல் தன் மனைவியிடம். எப்படியானாலும் இது தொடராமல் பார்த்துக்கங்க, உங்களுக்கு அரசியல், பிசினஸ், சினிமா துறையில் இருக்கும் நண்பர்களே போதும் என்றாள் நளினி. நீ ஒன்றும் கவலைப்படாத, அதெல்லாம் அவங்க என்னை நெருங்கவே விடாம ஏற்பாடு பண்ணிட்டேன், கவலையை விடு என்றார் கதிர்வேல். மூன்று வாரங்களுக்கு பிறகு இரண்டு பேர் அவரது அலுவலகத்திற்கு வந்து கேட்டில் உள்ள செக்யூரிட்டியிடம் ஏதோ கேட்டுவிட்டு திரும்பி செல்வது அவரின் சிசிடிவியில் தெரிந்தது. அதில் ஒருவன் வெள்ளை வேட்டியை மடித்து கட்டியிருந்தான், மற்றொருவன் முக்கால் பேண்ட் அணிந்திருந்தான். கதிர்வேல் ரொம்ப ஏழையா இருந்து படிப்படியா முன்னேறி இப்ப பெரிய செல்வந்தரா இருந்திருக்காரு. அப்போ அவருடைய பழைய நண்பர்களை பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நம்மளை விட நல்லா படிச்ச நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் இப்போ எந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், சின்ன வயசுல அவர் புளிச்ச தயிர் சாதத்தை தான் எடுத்துட்டு போவார் ஸ்கூலுக்கு. அந்த சாப்பாடு அவரால் சாப்பிடவே முடியாது, அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். அதனால அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் கொண்டு வந்த சாப்பாட்டை ஷேர் பண்ணிப்பாங்க கதிர்வேல் கூட. இந்த சாப்பாடு கடனை தீக்கிறதுக்காகவும் அந்த நண்பர்களை சந்திக்க போயிருக்காரு. ஆனா அவருடைய நண்பர்கள் இரண்டு பேருமே ரொம்ப ஏழ்மை நிலைமையில தான் இருக்காங்க. அப்போ கடன் பட்டார் இல்லையா, சாப்பாட்டு கடன். அந்த கடனை ஒரு நாள் இவர் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி கொடுத்து ஒரே நாள்ல ஒருவேளை சாப்பாட்டுல அடைச்சி முடிச்சிட்டாரு. எங்க நம்ம பணக்காரனா இருக்கிறது தெரிஞ்சு நம்ம கிட்ட ஏதாவது உதவின்னு வந்துருவாங்களோன்னு பயந்துக்கிட்டு அவரை நெருங்க முடியாத அளவுக்கு ஏற்பாடுகள் பண்ணிட்டார் கதிர்வேல். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.